எஸ்ஆர்எம் அதிபருக்கு ஐசிடி கௌரவ ஃபெலோஷிப் விருதை வழங்கியது சென்னை அடுத்த காட்டாங்குளத்தூரில் உள்ள எஸ்ஆர்எம் வளாகத்தில் அமைந்துள்ள டிபி கணேசன் ஆடிட்டோரியத்தில் பட்டமளிப்பு விழா நடைபெற்றது நடைபெற்ற இந்த பட்டமளிப்பு விழாவில் சர்வதேச பல் மருத்துவக் கல்லூரி ஐசிடி பிரிவு விஐ இந்தியா இலங்கை மற்றும் நேபாளம் டாக்டர் டி ஆர் பாரிவேந்தருக்கு மதிப்புமிக்க கௌரவ ஃபெலோஷிப்பை வழங்கியது பாரிவேந்தர் எஸ்ஆர்எம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியின் நிறுவனர் அதிபர் இந்த சிறப்புமிக்க கூட்டுறவு டாக்டர் பாரிவேந்தருக்கு வழங்கப்பட்டது இது பல் மருத்துவர் அல்லாத மருத்துவம் அல்லாதவர்களுக்கு அரிதாகவே வழங்கப்படும் இந்த கௌரவமானது கல்வி மற்றும் சுகாதாரத்துறையில் அவர் ஆற்றிய பங்களிப்பை அங்கீகரிக்கிறது எஸ்ஆர்எம் காட்டாங்குளத்தூர் பல் மருத்துவ கல்லூரி மற்றும் மருத்துவமனையுடன் இணைந்து காட்டாங்குளத்தூரில் உள்ள எஸ்ஆர்எம் ஐஎஸ்டியில் நடைபெற்ற ஐசிடி ஆண்டு கூட்டம் மற்றும் பட்டமளிப்பு விழாவில் பாரிவேந்தர் இரு துறைகளிலும் சிறப்பான பங்களிப்பிற்காக அங்கீகரிக்கப்பட்டார் டாக்டர் பாரிவேந்தர் தனது ஏற்புரையில் கூறியதாவது பல் மருத்துவத்தின் தனித்துவமான முக்கியத்துவத்தை எடுத்துரைத்தார் தனிநபர்கள் நிமிர்ந்து நடக்கவும் தெளிவாக பேசவும் தன்னம்பிக்கையுடன் சிரிக்கவும் உதவுவதில் இது முக்கிய பங்கு அளிக்கிறது என்று கூறினார் மருத்துவம் சாராத அவரை இத்தகைய மதிப்புமிக்க அங்கீகாரத்துடன் கௌரவித்த ஐசிடிக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டார் தாழ்த்தப்பட்டோருக்கு இலவசமாக பல் சிகிச்சை அளிக்கப்படும் எஸ்ஆர்எம் காட்டாங்குளத்தூர் பல் மருத்துவக் கல்லூரியில் மனிதாபிமானப் பணிகளை அவர் வலியுறுத்தினார் நாங்கள் ஏழைகளை மட்டும் நடத்துவதில்லை அவர்களை சிரிக்க வைக்கிறோம் ஏழைகளுக்கு சேவை செய்வது உண்மையிலேயே கடவுளுக்கு செய்யும் சேவையாகும் என்று அவர் கூறினார் जी से ने शुरू किए जी से ने शिक्षा ग्रहण की करना पूर्ण के लिए पूरा अपने और श्री वर्धन और राघव राय जी यानी से उन्होंने कहा उन्होंने

किसी वालों से नहीं लो, यानी इस पति का लड़का, यानी सिंदरी, सिंदरी इसे कुछ करने, सिंदरी रावण, रावण, इस मर्द को मन लेके लाओ, तभी स्टार्स देश का, किसी वालों से नहीं लो, तो ये इसे राव क्या स्वभाव में चिंतित हो? बातें चिंतित हैं? तो यू आर इन दिस डे, यू आर नाइट इन दिस. सो कॉलिंग मी वाट और आफ्टर नेक्स्ट यू आर लव अंडर दी. दैट इज समिट द रिलीज इज देविस द ब्रीड सिलेक्शनली. I see the There the, are uh, poor people that are basically unchecked because of the burning growth of the day. So when we think of the there's a big ये उग्रिन का परशो है ना दरा मैनेज करने के लिए आर योर वेरी डेंजस एंड फ्लूअर एंड रहने में रहने मैं आप रे ने ने डाला तो मुझे सर्विस देने की जरूरत होगी बारिश इट इज गुड दैट यू आर ऑलरेडी अशन Because the human services may not be sufficient to reach what the human needs On the other hand, if there is an association that is permanently in the world, it is discussing the, no so, the world itself. ideas. to move the character of the people. We are organizing by any discussion, interactions, you are getting. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க